நாட்டு வெடிகுண்டு வீசி கொலை செய்யப்பட்ட திமுக ஒன்றிய செயலாளர் ஆராவமுதன் கொலை வழக்கில் மேலும் 4 பேர் ஸ்ரீவில்லிபுத்தூர் நீதிமன்றத்தில் சரணடைந்துள்ளனர். காட்டாங்களத்தூர் திமுக ஒன்றிய செயலாளரான ஆராவமுதன் கடந்த 29ஆம் தேதி படப்பை அருகே மக்கள் பயன்பாட்டிற்காக திறந்து வைக்கப்பட இருந்த பேருந்து நிறுத்தத்தை பார்வையிடுவதற்காக காரில் வந்தார். அப்போது கார் மீது நாட்டு வெடிகுண்டு வீசி அவர் கொடூரமாக வெட்டி கொலை செய்யப்பட்டார். இந்த சம்பவத்தில் மறுநாளே மணிகண்டன், சம்பத்குமார் மற்றும் 17 வயது சிறுவன் என 5 பேர் சத்தியமங்கலம் நீதிமன்றத்தில் சரணடைந்தனர். இந்நிலையில் இந்த கொலையில் தொடர்புடைய கனகராஜ், அருண்ராஜ் உட்பட மேலும் 4 பேர் ஸ்ரீவில்லிபுத்தூர் நீதிமன்றத்தில் சரணடைந்துள்ளனர். சென்னையை அடுத்த மாங்காடு அருகே தனியார் பள்ளிக்கு இரண்டாவது முறையாக வெடிகுண்டு மிரட்டல் விடுத்த சம்பவத்தால் பெற்றோர் அதிர்ச்சிக்குள்ளாகியுள்ளனர். மாங்காடு அடுத்த கெருகம்பாக்கத்தில் இயங்கும் தனியார் பள்ளி அலுவலகத்திற்கு இமெயில் வந்துள்ளது. அதில் பள்ளிக்கு வெடிகுண்டு வைத்திருப்பதாகவும் அந்த வெடிகுண்டு சிறிது நேரத்தில் வெடித்துவிடும் என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதனை கண்டு அதிர்ச்சியடைந்த பள்ளி நிர்வாகத்தினர் உடனடியாக போலீசாருக்கு தகவல் தெரிவித்தனர். பள்ளி வளாகம் முழுவதும் மோப்பநாய் உதவியுடன் வெடிகுண்டு நிபுணர்கள் தீவிர சோதனை மேற்கொண்டனர். ஆனால் வெடிகுண்டு மிரட்டல் புரளி என தெரிய வந்தது. தகவல் அறிந்து அதிர்ச்சியடைந்த பெற்றோர் அலறி அடித்தபடி பள்ளிக்கு விரைந்து சென்று தங்களது பிள்ளைகளை பதற்றத்துடன் அழைத்துச் சென்றனர். கடந்த வெள்ளிக்கிழமையன்றும் இதே பள்ளிக்கு வெடிகுண்டு மிரட்டல் வந்தபோது அது புரளி என தெரிய வந்த நிலையில் தற்போது மீண்டும் அதே பள்ளிக்கு இரண்டாவது முறையாக வெடிகுண்டு மிரட்டல் விடுக்கப்பட்ட சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. ஓசூர் அருகே கொலை வழக்கில் சிறை சென்று ஜாமீனில் வெளியே வந்த நபரை பழிக்கு பழியாக வெட்டி கொலை செய்யப்பட்ட சம்பவத்தில் 7 பேரை போலீசார் கைது செய்தனர். ஓசூர் அருகே ஆனக்கல் அடுத்த மரசூரு கிராமத்தைச் சேர்ந்த விஜயகுமார் என்பவர் கடந்த 2017ஆம் ஆண்டு மனோஜ் பப்ளு என்பவரை கொலை செய்த வழக்கில் சிறைக்கு சென்று ஜாமீனில் வெளியே வந்தார். கடந்த சில நாட்களுக்கு முன்பு அவரது வீட்டின் அருகே வந்த மர்ம கும்பல் விஜயகுமாரை ஆயுதங்களால் சரமாரியாக தாக்கியும் துப்பாக்கியால் சுட்டும் கொலை செய்துவிட்டு தப்பியோடியது. இந்த சம்பவம் தொடர்பாக போலீசார் விசாரணை மேற்கொண்டு வந்த நிலையில் மனோஜ் பப்ளு கொலைக்கு பழிவாங்கும் நோக்கில் விஜயகுமார் கொலை செய்யப்பட்டது தெரிய வந்தது. இது தொடர்பாக அதே பகுதியைச் சேர்ந்த அர்ஜுன், பாஸ்கர், மகேஷ், முருகேஷ் உள்ளிட்ட 7 பேரை போலீசார் கைது செய்தனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.